வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகைகள் எடுத்துக்கோங்க, இல்லை வேறு மொழிகளில் நடித்த நடிகைகளும் சரி, என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா பாலிவுட்டில் நடிக்கணுன்றது ஒரு கனவாக வச்சுருக்காங்க. அப்படி தான் நடிகை நயன்தாராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜவான் படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ராஷ்மிகா மந்தனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா குட் பை மற்றும் அனிமல்னு ரெண்டு படங்கள்லையும் நடித்து ஹிந்தியில் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அதே போல் தமிழ் சினிமாவில் இந்த ஒரு நடிகை வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக நடிச்சிட்டு வராங்க. இவங்க வந்து ஒரே ஒரு ஹிந்தி படத்தில் தான் தலை காமிச்சாங்க. அதுக்கப்புறமா ஹிந்தியே, அதாவது பாலிவுட்டே வேணாம் அப்படின்னு அந்த பக்கம் போகிறதையே விட்டுட்டாங்களாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னங்கிறது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாலிவுட்டில் இருக்கக்கூடிய கீர்த்தி சனோன், அப்புறமா வந்து கியாரா அத்வானி இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்னிந்திய சினிமாவிலலாம் வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. ஏன்னா இவங்க வந்து பாலிவுட் நடிகைகள் தான், இருந்தாலும் தென்னிந்திய சினிமாவிலையும் நடிச்சிருந்தாங்க. அதே போல் தான் தமிழ் சினிமாவில் டாப் நடிகைகள் ஒருவராக இருக்கக்கூடிய இந்த நடிகையும் விஜய், அஜித்து, இப்படி எல் கமல்னு எல்லார் கூடயுமே நடிச்சிருக்காங்க முன்னணி நடிகர்களோட. அப்படி இருக்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹிந்தியில் என்ட்ரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு பிரியதர்ஷனோட இயக்கத்தில் அக்ஷய்குமாருடைய நடிப்பில் அவருக்கு ஜோடியாக இவங்க நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படத்தினுடைய பெயர் வந்து கட்டா மீட்டா. இந்த படத்துக்கெல்லாம் ரொம்ப விளம்பரம்லாம் பண்ணாங்க. ஆனால் ப கடைசியில் என்ன தெரியுமா ரிசல்ட்டு? மிகப்பெரிய அளவில் ஃப்ளாப் ஆயிடுச்சு இந்த படம். அதுக்கப்புறமா இனிமேல் பாலிவுட்லலாம் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அந்த நடிகை வேறு யாரும் இல்லைங்க, அவங்க தான் நடிகை த்ரிஷா. தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களோடு நடிச்சிருக்கக்கூடிய இவங்க சமீபத்தில் கூட லியோ படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போது நடிகர் அஜித்துடன் இணைந்து விடாமுயற்சி படத்துக்கான ஷூட்டிங்கும் நடந்துகிட்ருக்கு.